Hello everyone, welcome to Nila Kutty channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு full day vlog routine video தான் பார்க்க போகிறேங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா டேங்க் வந்து இப்போ ஃபில் பண்ணியே ஆகணும். தண்ணியும் சீக்கிரம் குறையுது. அப்புறம் நாங்கள் யூஸ் பண்ணுறதும் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுறோமா வெயிலுக்கு என்னங்கிறது புரியலை. அதனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இன்றைக்கி வந்து ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கேருந்துன்னா நம்ம வீட்டில் போரெல்லாம் கிடையாது. வீட்டுக்கும் பின்னாடி கிணறு வந்து இருக்குது. கிணத்துல மோட்டரெல்லாம் கிடையாதுங்க. அந்த காலத்தில் இன்ஜின் வந்து வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இன்ஜின் தான். இப்போ இன்ஜின் ஓடுற சவுண்டுமே உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து இன்ஜின் வந்து விட்டுட்டோம்னா டீசல் பெட்ரோல் ஊற்றி இன்ஜின் வந்து விட்டுட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற நிலப்பண்ணைக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வந்து விழுந்துடும். நிலப்பண்ணையிலேருந்து கீ மேலே இருக்கிற டேங்க்குக்கு வந்து ஏற்றிக்கலாம். மேலே இருக்கிற கருப்பு டேங்க் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிற நிலப்பண்ணையிலேருந்து ஒரு நாலு அஞ்சு டேங்க் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நிலப்பண்ணை வந்து பெருசு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிலப்பண்ணையை ஃபில் பண்ணணும். வாய்க்கால் தண்ணி இப்போ சுத்தமாக நின்றுடுச்சு. டேம்லே டேம்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லை. அதனால் இப்போ வாய்க்கால் தண்ணி வரதில்லை. ஏதோ முன்ன வச்ச வெள்ளாமையெல்லாம் இருக்குது. இந்த மேலே கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே பாம்பேரியில் நின்று குளிச்சதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ கிணத்து தண்ணி இங்கே கீழே வரைக்கும் போயிடுச்சு. ஏதோ இருக்குது இப்போதைக்கு, ஆனால் இன்னும் கீழே போயிடுச்சு. தண்ணி இறைக்க முடியாத ஸ்டேஜுக்கு வந்து போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியலை. நல்லா மழை பெஞ்சா தான் ஆச்சு. கிணறு வந்து பார்த்திங்கன்னா வற்றி போயிடுச்சுன்னா நம்ம வீட்டுக்குமே தண்ணி கிடையாது. இப்போதைக்கு கிணத்துல இருக்கிற தண்ணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் வறட்சி வரதுக்குள்ளேயாவது போர் போட்டுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். இதை பார்த்துட்டு நிறைய பேர் நினைக்கலாம், இந்த கிணத்து தண்ணியை தான் நீங்கள் வந்து குடிக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாங்க, கிணத்து தண்ணி தான் குடிக்கிறோம். தண்ணி டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரும்பு தண்ணி, கரும்பு வந்து குடி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அது போல் நல்லா டேஸ்டாகவே இருக்கும். ஒவ்வொரு போர் தண்ணியெல்லாம் வந்து சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் ப்ராப்ளம் வந்து அதிகமாக இருக்குது. ஜென்ஸுக்கு மெயினாக ஸ்டோன் வலி, கல் இருக்குது, வலிக்குதுன்னு அப்படியே அவதிப்படுறாங்க. அது வெளியே வர்றதுக்குள்ள படாத பாடு. நம்ம பிரசவ வலி எப்படி அனுபவிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்களும் அனுபவிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டோன் பிரச்சனையெல்லாம். இந்த ஸ்டோன் பிரச்சனைக்கெல்லாம் காரணமே ஆரோ வாட்டர் குடிக்கிறதா அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போனால் ஆரோ வாட்டர் வந்து குடிப்போம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா போர் தண்ணி, இந்த கிணத்து தண்ணி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிக்கிட்டு இருக்கோம். எங்கேயாவது போகும் பொழுதுமே கிணத்து தண்ணியை வந்து நாங்கள் வந்து கொண்டுட்டு போயிடுவோம். இதே குடிச்சு பழக்கமாயிடுச்சு. இப்போ இந்த ஆரோ வாட்டர் மெயினாக குடிச்சு தான் இந்த போல் ஸ்டோன் ப்ராப்ளம், அது அதில் நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை அப்படிங்கிற மாதிரி போகும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் இன்னுமே வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கிணத்து தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே நான் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து எப்படி வளர்த்துருக்கேன்னா, எங்கே போகிறோமோ அந்த தண்ணியை வந்து கொடுப்பேன். ஃபஸ்ட்டு ஊருக்குள்ள இருந்தப்போ அங்கே வந்து ஊருக்குள்ளே போர் தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த பஞ்சாயத்து தண்ணி எடுத்து விடுவாங்களே அந்த தண்ணி தான், அந்த தண்ணியை கொடுப்பேன். காட்டுக்கெல்லாம் வந்தால் கிணத்து தண்ணி கொடுப்பேன். அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா ஊர் தண்ணி குடிப்பேன். அது போல் கொடுத்து தான் பழக்கியிருக்கேன். எங்கேயாவது போனோம்னா அந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணியை தூக்கிட்டே போவாங்க. மெயினாக அதாவது இந்த ஆர்ஓ வாட்டர் தூக்கிட்டே போவாங்க அப்போவெல்லாம். அது போல் வந்து நாங்கள் தூக்கிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. எங்கே போனாலும் அந்த தண்ணியை கொடுத்து பழக்கியிருக்கேன் பாப்பா ரெண்டு பேத்துக்கும். ஸ்டார்டிங்கில் அது போல் பழக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சளி காய்ச்சல் வரும். அதுவே வந்து பழக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் வந்து அப்படி தான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் விட்டுட்டு சமையல் வேலை, கிச்சன் க்ளீனிங் எல்லாமே முடிச்சுட்டு ஈரோடு வந்து கிளம்பலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். சன்சி ஆல்ரெடி அம்மா வீட்டில் தான் இருக்கா. நானும் குட்டி பாப்பா ரெண்டு பேரும் மட்டும்தான் ஈரோடு வந்து போயிட்டுருக்கோம். எனக்கும் மணிக்கும் ஈரோட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். குட்டி பாப்பாவை கொண்டு வந்து தங்கச்சி வீட்டில் விட்டுட்டு, தங்கச்சி வீட்டில் இருக்கிறதுக்கு ஆசை தான், பட் இருந்தாலும் எங்களோட வரேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டா பாப்பா. சரியான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குது. நானும் மாமனும் போகிறதே பெருசு, நீ வேணாண்டா அப்படின்னு சொல்லி அவளை அப்படியே கோளாறாக விட்டுட்டு நானும் மணியும் மட்டும் கிளம்பிட்டோம். வீட்டில் இருந்து கிளம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட ஆகலை. இங்கே பாருங்க எப்படி வெயில் போட்டு அடிக்குதுன்னு. ஏன்டா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ஒரு எமர்ஜென்சி, வேறு வழி இல்லை, ரெண்டு பேரும் போய்தான் ஆகணும் அப்படிங்கிறதால நானும் மணியும் பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். அப்படி வெயில் அடிக்குதுங்க. ரோட்டோரத்தில் இருக்கிற ஒரு கரும்பால் கடை, ஒரு ஜூஸ் கடை, ஒரு கம்மங்கூழ் கடையை கூட விடலைன்னு நினைக்கிறேன். பார்க்குற எல்லா கடையிலையும் வண்டியை நிறுத்திட்டா. டேய் என் புருஷன் மட்டும் இந்த வீடியோவை பார்த்தாருடா அவ்வளோதான்டா, உன் தம்பிக்காரனை கூட்டிகிட்டு போய் இத்தனை வாங்கி கொடுக்குறியா அப்படின்னு கடுப்பாயிருவாருடா அப்படின்னு நான் வந்து சொன்னேன். அவர் கடுப்பானா என்ன, கடுப்பாகாட்டி என்ன, எனக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுன்ட்டு பார்க்குற இடத்துல எல்லாம் நிறுத்திட்டான். இந்த வீடியோலேயே நான் வந்து காமிச்சிருக்கேன் எத்தனை ஜூஸ் கடை, எத்தனை கம்மங்கூழ் கடையில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறுத்தணும் அப்படின்னு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் கடை. நான் வந்து அதிகமாக ஜூஸ் வந்து லைக் பண்ணி குடிக்க மாட்டேன். ஆனால் வந்து கரும்பால் வந்து குடிப்பேன். ஒரே ஒரு கிளாஸ் தான் என்னால் முடிஞ்சுது, அதுக்கு மேலே முடியலை. அவன் ஒரு ரெண்டு கிளாஸ் வாங்கி குடித்தான். குடிச்சிட்டு அப்படியே பொடி நடையாக எங்களோட வண்டியை எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், ஈரோட்டு ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம். காலையில் மணி ஒரு பத்து இருக்கும். ஒரு ஈ காக்கா காக்கா குஞ்சு கூட கிடையாதுங்க. எப்படி ரோடு விரிச்சோடி கிடக்குது பாருங்க. எனக்கும் மணிக்கும் செம்ம ஷாக்கிங். ஈரோடு தான் போயிட்டுருக்குமா இல்லை நம்ம ஊருக்குள்ள கிராமத்தில் போயிட்டுருக்கிறமாடா அப்படின்னு கேட்டேன். ஈரோடு தான் இது அப்படின்னு சொன்னால். வெயில் காலையில் பத்து மணிக்கு அப்பா போட்டு வாட்டி எடுக்கிறாரு சூரிய பகவான். போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்படியே யாராவது வந்தாலும் காரில் பெரிய வண்டியில் வர்றாங்களோ தவிர பைக்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக யாரும் வரவே இல்லை. ஒரு எங்கேயாவது ஒருத்தங்க தான் வந்தாங்க. அந்த எங்கேயாவது ஒருத்தங்க வந்ததில் நாங்களும் வந்து வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஜூஸ் கடை. இங்கே வந்து ஜூஸு தான் குடித்தான், லெமன் ஜூஸோ ஏதோ குடித்தான்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து பிடிக்கல. எனக்கு போதுண்டா, அப்படியே குடித்த கரும்பாலே ஒரு மாதிரி இருக்குது, நீ குடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து குடித்தாரு.
குடிச்சிட்டு இங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, இது வந்து Erode arts and science college, அந்த ரங்கம்பாளையம் அந்த ரோட்டுக்கிட்ட வந்து வந்துட்டோம். இங்கே வந்து அவர் அக்வாரியம் வந்து இருந்தது. சரி மீன் வந்து வளர்த்தலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை எனக்கு, மணி ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஆசை. சரி போயிட்டு இங்கே வந்து அந்த மீன் தொட்டி இருக்குதான்னு பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் தொட்டி வந்து அந்த ஹேங் பண்ணி வைப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் ஹேங்கிங்கில் வந்து வேணும். அதாவது கீழே தொட்டி மாதிரி வச்சு பெருசாக நிறையா மீன் போடுவோம் இல்லைங்களா, அது போல் கிடையாது. அங்கே அந்த ப்ளூ கலரில் மாட்டிருக்குது இல்லைங்களா, அது போல் அந்த ஹேங்கிங்கில் இருக்கிற மாதிரி ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, மீடியமான சைஸில் வேணும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய சைஸும் சின்ன சைஸும் தான் இருந்தது, மீடியமான சைஸ் இல்லை. சரி வந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். மொட்டை வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஈரோட்டில் சுற்றி இருப்போம். எங்களோட வேலைகள் எல்லாம் முடிக்கிறதுக்கு கடைசியில் எல்லா வேலையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கும் நடுவுலையே ஒரு ரெண்டு மூணு ஜூஸ் கடையில் நிறுத்துனா அதை நான் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட தாக்கத்தில் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஒரு மீன் கடை வந்து தென்பட்டுச்சு. மீன் கடை அப்படின்னு மீன் குழம்பு மீன் சில்லி எல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி இங்கே போய் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு அக்காவும் பிறந்தவனும் வந்தாச்சு. மீன் குழம்பு ஆளுக்கு ஒரு பிளேட் மீன் குழம்பு சாதம், அப்புறம் மீன் சில்லியோட சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். நானும் மணியும் வெளியில் வந்தோம்னா இப்படித்தான் செம்மையாக கம்பெனி கொடுப்போம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தலைச்சிக்க மாட்டோம், விட்டு கொடுத்துக்க மாட்டோம். என்னென்ன தோணுதோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவோம். பிரியாணி, கிரில் சிக்கனில் ஆரம்பித்து மீன் குழம்பு, ஜூஸு, அது இதுன்னு வேணுங்கிறது எல்லாமே சாப்பிட்டுப்போம். சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அடித்தடி போட்டுக்கிட்டே தான் சாப்பிடுவோம். என் தட்டிலேருந்து அவன் எடுத்து சாப்பிடுவான், அவன் தட்டிலேருந்து நான் பிடுங்கி சாப்பிடுவேன். இப்படியே தான் செய்வோம். ஒரு வழியாக ரெண்டு மூணு மணி நேரம் அலைஞ்சு காஞ்ச கருவாடாவே ஆயிட்டேன்னு சொல்லணும் ரெண்டு பேரும். டே முடியலடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் எங்களோட வேலை வந்து பார்த்திங்கன்னா அந்த D-Mart ஈரோட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடில் தான் எங்களோட வேலை. எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டோம். தம்பி இங்கேருந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே D-Mart வந்து போயிடலாம், D-Martல போய் கொஞ்சம் நேரம் ஏசி காற்று வாங்கலாமா அப்படின்னு சொன்னேன். சரி வா கௌரி அப்படின்னு சொல்லி அவனும் கூட்டிகிட்டு போயிட்டான். இந்த மாதிரியெல்லாம் கூட்டிகிட்டு போகவே மாட்டான். ஆனால் வெயில் ரொம்ப முடியலை, சரி அதனால் அவனும் கூட்டிகிட்டு போயிட்டான். அப்பா D-Martகுள்ளே வந்தங்காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லாவே இருக்குது. இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் அந்த போல் பேஸ்கெட்டு ரெண்டுமே நான் இப்போ தான் பார்த்தேன். எதுடா வாங்கலான்னு கேட்டால் அந்த கருப்பு கலர் இருக்கிறது வந்து நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு லுக்கு வாங்குன்னு சொன்னான். ஆனால் அது டக்குன்னு கீழே விழுந்தா உடஞ்சிரும் அந்த போல் வந்து இருந்தது. ஆனால் இந்த க்ரீன் கலர் இருந்தது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஹெவி வெயிட்டாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அதனால் இந்த க்ரீன் கலர் இருக்கிறது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வாங்கிட்டேன். எதுவுமே வாங்குற ஐடியா இல்லை. நிஜமாக சொல்லணுன்னா ஏசி காற்று ஓசியில் வாங்குறதுக்காக மட்டும்தான் வந்தோம். எங்கடா பையனை காணோன்னு பார்த்தா இங்கே பாருங்க, குழந்தையே பெற்றுட்டான், பையனே வந்து விளையாட ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த விளையாட்டு பொம்மையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். டேய் இது உனக்கா உன் பையனுக்கா அப்படின்னு சொன்னேன். இல்லை அவனுக்கு தான் வாங்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னான்.
D-Martல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டான் என் தம்பி. இந்த இடத்துல வந்து நின்றுக்க ஒரே அப்படியே ஏசி இங்கிருந்தா வருதுன்னு நினைக்கிறேன். செம்ம காத்தடிக்குது, சூப்பராக இருக்குது, இங்கே வான்னு சொன்னால். இங்கே பாருங்க, இங்கே வந்து நின்னதே அப்படியே முடி எல்லாமே தூக்குது, நல்ல காத்தோட சில்னஸாக வருது. இவ்வளோ நேரம் வெளியில் சுற்றிட்டு வந்ததுக்கு இந்த இடத்துல நிற்கிறது சூப்பராக இருக்குது. அந்த இடத்த விட்டு தள்ளி போனாலும் வரல, இந்த இடத்த வந்தாலும் வரல. ஆனால் அந்த இடத்துல இருந்தால் மட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் அக்காலும் பிறந்தவனும் கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் அங்கேயே நின்றுக்கிட்டேங்க. கிட்டத்தட்ட D-Martல எதுவுமே வாங்கலை. எப்போ D-Mart போனாலும் மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் வந்து பண்ணுவோம். ஆனால் இந்த டைம் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு தான் பொருள் வந்து வாங்கினேன். ஒரு ஒரு மணி நேரம் போல் D-Martல மூணு ஃப்ளோரையும் சுற்றி சுற்றி வந்தோம். அக்காவும் பிறந்தவனும். அவ்வளோதான். கொஞ்சம் அந்த வெக்க வெப்பத்தோட தாக்கமெல்லாம் குறைஞ்சு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. சரி ஓகே தம்பி, இனி வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்பியாச்சு. அவன் D-Mart விட்டு வரவே மாட்டேன்ட்டான். அந்த வெளியில் வர்றான் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிற அந்த இதுக்கிட்டேயே வந்து நின்றுக்கிட்டான். அப்புறம் பில் போடுற பொண்ணுக்கிட்ட போய் என்ன கேட்குறான், அக்கா அக்கா இங்கே ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறீங்களா, இந்த வெயில் காலம் முடியுதுன்னு நானும் இங்கேயே வேலைக்கு சேர்ந்துக்கிறேன், ஏசிலேயே உட்காந்துக்கலாமல்ல அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். டேய் என்னடா இந்த அளவுக்கு இறங்கிட்ட, பின் என்னடி வெயில் சும்மா அடிக்குது, என்ன போட்டு கொளுத்தி எடுக்குது பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவ்வளோதான், அங்கேருந்து D-Martலேருந்து கிளம்பி வந்துட்டோம். வர வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிகிர்தண்டா கடையில் நான் எப்பவுமே ஜிகிர்தண்டா குடிப்பேன், இது வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் நான் போவேன் அப்படின்னு சொ வண்டி ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறுத்திக்கிட்டான். டேய் இதோட எத்தனாவது ஜூஸுடா குடிப்பேன், ஒரு பத்துக்கு மேலே ஆகி போச்சு, வாடா போதும் அப்படின்னு சொன்னேன். ஆஹா ஜிகிர்தண்டா வாங்கி கொடுத்தீங்கன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டான். சரி ஓகே அதையும் குடின்னு வாங்கிட்டேன். ஐஸ் வந்து நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்ன ஜப்சா சீட்ஸா சம்திங் ஏதோ, எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க. நான் வந்து இந்த ஜூஸ் எல்லாம் லைக் பண்ணி குடிக்காதங்காட்டி எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியலை. என்னென்னத்தையோ போட்டு மிக்ஸ் பண்ணாங்க. நான் நினச்சேன் ஏதாவது ஒரு சிகப்பு கலரு ஆரஞ்சு கலரில் வரும் நன்னாரி சர்பத்தெல்லாம் போட்டு அப்படின்னு நினச்சேன். ஆனால் கடைசி கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பச்சை கலரில் கொண்டுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அவனும் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி லாஸ்ட்டாக குடிக்க ஆரம்பிச்சிட்டான். எப்போ ஈரோடு வந்தாலும் இந்த கடைக்கு வந்து ஜிகிர்தண்டா வந்து குடிக்காமல் போனது கிடையாது. இங்கே தான் வந்து நல்லாயிருக்கும், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னால். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் அந்த மேம்பாலம் ஏறுறோம் பார்த்தீங்களா, மாரியம்மன் கோயிலுக்கும் பக்கத்தில், அந்த இடத்துலையே டெலிஃபோன் பவன் வந்து இருக்குது. டெலிஃபோன் பவனுக்கும் பக்கத்துலேயே மரத்தடியிலேயே வச்சுருக்காங்க. சின்ன தள்ளு வண்டியில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்டே இருக்குது. நாங்கள் போகும்போதும் பார்த்தோம், இங்கே வந்து நான் வரும்போது குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட போனால், போகும்போதும் பார்த்தோம், இப்போவும் பார்த்தோம், கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது, மக்கள் வந்துகிட்டே தான் இருக்காங்க. ஃபஸ்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா வெயில், வெயிலுக்காக வரலாம். செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஸ்ட்டு, டேஸ்ட்டுக்காக தான் வர்றாங்கன்னு நானும் நினைக்கிறேன்.
ஹஸ்பண்ட் கூட எல்லாம் போனால் கூட இந்த கம்ஃபர்டபுள் வந்து இருக்காது, தம்பி கூட போகிற மாதிரி இருக்காது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணா கிடையாது, மெயின் மணி கூடயே தான் போவேன். அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டாக நல்ல ஒரு ஜாலியாக இருக்கும். ரெண்டு பேரும் எங்கே வண்டி, தம்பி இங்கே வண்டி நிறுத்தி இது வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு நிறுத்துவான். ஹஸ்பண்ட் கூட போனால் அப்படிலாம் நிறுத்தவே மாட்டார். எதுக்கு அதை எதுக்கு வாங்குற, அது எனத்துக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு. ஆனால் இவன் கூட போனால் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு செம்ம மேட்ரு நடக்குது, நீங்களே பாருங்கள்.
ஜிகிர்தண்டா ஜிகிர்தண்டா தூது எவாலா லடிக்குமே ஜிகிர்தண்டா தூது. இப்போ ஈட்டிங்கு இது நீங்கள் பார்க்க போகிறீங்க. புளி பஸ்ஸால் புள்ள திங்காதாமா. சோக்கு போயிட்டு என் பொண்டாட்டியை மட்டும் காடை தின்னு கவுதாரி தின்னுங்கிறது. இந்த ஜூஸை குடினா குடிக்க மாட்டான். எங்கே பாருங்க, ஏய் ஃபோனை பிடிக்கிறக்காரா ஆள் வேணுமே, பாக்கெட்டில் போடுவோம்.
இங்க மாதிரி எனக்கு பிடிக்காது இதெல்லாம்.
ஒரு என் பொண்டாட்டியை டே டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு.
கீழே ஊற்றி விட்டுருவேன், கீழே ஊற்றி விட்டுருவேன். தமிழா தமிழாக்கு போயிட்டு ஹரிதாவை காடை சாப்பிட்டு இது சாப்பிடு நான் வந்து சொன்னதாக அவள் சொன்னா இல்லைங்களா, அதுக்கு பழி வாங்கும் படலமாக அந்த ஜிகிர்தண்டாவை வந்து என்ன குடிக்க சொல்லிக்கிட்டு இருந்தான். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு பாப்பா ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கும் வந்துட்டேன். காலையில் வச்ச குழம்பு ரசமெல்லாம் கொஞ்சம் மீதி இருந்தது, அது எல்லாமே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா வரும்பொழுது செம்ம டயர்டாக தான் வருவோம். வந்ததையும் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து குழம்பெல்லாம் எடுத்து சூடு பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தேன். காலையில் வச்ச வெள்ளை சாதம் கொஞ்சம் இருந்தது, ரசமும் இருக்குது, குழம்பும் இருக்குது. ரெண்டையும் சூடு பண்ணிவிட்டு மாவும் ஃப்ரிட்ஜில் வந்து இருந்தது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா தோசையும் கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா நைட்டுக்கு வந்து கரெக்டாக மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். மாவு வந்து கரைக்காமல் இருக்குது. நான் வந்து ஆட்டுன்னா அப்படியே கெட்டியான அந்த மாவாக அப்படியே வச்சுருவேன், கரைச்சி வைக்க மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக எந்த அளவுக்கு நைட்டுக்கு வந்து தேவையோ நல்லா புளிச்சிடுச்சு, அதை மட்டும் கொஞ்சமாக எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா போதும். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வள்ளி கும்மிக்கு லேட்டாச்செல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க, நான் வந்து குட்டி பாப்பாவுக்கும் எனக்கும் வந்து தோசை ஊற்றிக்கிறேன், வச்சுட்டு குழம்பெல்லாம் மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு நீயும் சன்சி கிளம்புன்னு சொல்லிட்டாங்க. அப்பா தெய்வமே, இந்த வார்த்தை சொன்னீங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு நானும் வந்து மாவை மட்டும் கரைச்சி வச்சுட்டு கிளம்பிட்டோம். நானும் சன்சியும் வந்து தான் சாப்பிடுவோம். ஈரோடும் சுற்றிட்டு வந்தேன், கும்மியாட்டத்துக்கும் போயிட்டு வந்து தோசை சுட்டு சாப்பிடுமா என்னங்கிறது எங்களுக்கு வந்து தெரியலை. சரி கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து ஆயிருக்குது கும்மியாட்டத்துக்கு போய். கை கால் இடுப்பு அந்த கெண்டைக்கால் தொடை எந்த இடமுமே பாரபட்சமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு எல்லா இடமுமே சரியாக வலிக்க ஆரம்பிக்குது. இப்போ ஒரு ஆறு மணிக்கு போனால் ஏழு எட்டு ஒன்பது மணி, இல்லை ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா எட்டு ஒன்பது பத்து மணி, ஒரு மூணு மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஆடிக்கிட்டு இருக்கோம். நடுவில் டீ தண்ணி குடிக்கிறதுக்கு, டீ குடிக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான் விடுவாங்க, அதுக்கு மேலே கிடையாது. எப்படியும் அதை டீ பிரேக்கு தண்ணி பிரேக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரம் எடுத்துட்டாலும் ரெண்டரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக டான்ஸ் வந்து ஆடுறோம். நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த உடம்பு தான். இந்த அளவுக்கு டான்ஸ் எல்லாம் ஆடி வளைக்கலை இவ்வளோ நாளாக. திடீர்னு இப்போ இதெல்லாம் பண்ணும் பொழுது பயங்கரமாக கை காலெல்லாம் வந்து வலிக்க ஆரம்பிக்குது. எனக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுதுன்னு நினச்சேன். ஆனால் சன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் சொல்கிறா, அம்மா முடியல முடியல. நான் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்குது, நமக்கு தான் அப்படி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் சன்சியுமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையா இருந்தாலுமே முடியலன்னு தான் சொல்கிறா. ஸ்டார்டிங் ஒரு வாரம் பத்து நாளைக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழக்கமாயிடும்னு நினைக்கிறேன். குளிச்சுட்டு தான் கிளம்பலான்னு பார்த்தோம். ஆனால் ஈரோட்டிலேருந்து வந்ததே லேட்டு. சாப்பாட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு கிளம்புறதுக்கே டைம் சரியாயிடுச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்துக்கு ஆகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. ஒம்பதே முக்காலுக்கு வந்துட்டோம். சன்சி எவ்வளோ டயர்டாக இருக்கிறா பாருங்க, முடியல அவனால். வந்ததையும் துண்டை கழட்டி போட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்ததையும் அப்படியே படுத்தவ தான். ஏய் சாப்பிடுடி, ரெண்டு தோசை ஊற்றி தரேன் தோசை ஊற்றி தரேன்னு சொன்னேன். தோசையெல்லாம் வேண்டாம், காலையில் வச்ச சாப்பாடு இருக்குதுல்ல அதை கொஞ்சமாக கரைங்க, ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னால் சரி ஓகே அதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து நைட்டு பத்தாகுது, இருந்தாலும் பழைய சோறு தான் வேணும்னு அம்மாவும் பொண்ணும் தட்டுவடையை வச்சு கடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். இவ்வளோ தான் ஆளுக்கு கரைச்சோம், இவ்வளோ தான் இருந்தது. சரி அவ்வளோவே இருந்தாலும் சரி போதும் சாப்பிட்டு படுத்துக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட்டாச்சு. கரெக்டாக படுக்கும் பொழுது மணி பத்தும் ஆயிடுச்சு. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் பொண்ணும் தோசையெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு இந்த நிலைமையில தான் வச்சுருந்தாங்க. எப்படி கிடந்தாலும் சரி காலையிலேருந்து க்ளீன் பண்ணிக்கலாம், இனி போய் தூங்கலாம், செம்ம டயர்டாக இருக்குன்னு தூங்கியாச்சு. இன்றைக்கி நாள் ஃபுல்லாக எனக்கு வந்து இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.